படிப்பிக்கிறனென்று சொல்லி கூட்டி கொண்டு போன புள்ளையே கலியாணம் காட்டினால் நான் இல்லை பாராளுமன்றத்தில் உண்டு தோசை மத்தியானம் தோசை என்ன புத்தளத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் பெக்கப் வடக்கு மாநிலத்தில் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து முஸ்லீம் மக்களை வெளியேட்டினர் என்று பிள்ளை என்றதையும் சொல்லிக் கொண்டு ஒரு தமிழனாகவும் இந்த என்பிபி பிச்சைக்கார அரசாங்கத்தில் கேட்குறது ஒரு இருபத்தையே காசு ராமநாத நச்சுனாவினுடைய ம நச்சாட்சி சொல்லுகிறது புலவிட்டு இருக்கிற மாட்டு அத்திபிலா ஹயத்திபிலா ஹயக்கரா பஹக்கரா பிஸ்மில்லா இரவுமா நேர் ராவையும் முஸ்லீம் சகோதரர்களுக்கு வணக்கம் இன்றைக்கு புத்தாத்தை சேர்ந்த முஸ்லீம் நண்பர்கள் தொடர்பாக கதைக்க முன்னேன் அதுக்கு முன்னம் தாழ்ப்பாடம் என்று சொன்ன உடனே ஒரு வசனம் ஐயா நான் மதில் பாஞ்சு கள்ளத்தோசை சாப்பிட போய் அம்பிட்டு ஓடினால் இல்லை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு தெளிவாக மதில் பாஞ்சு கள்ளத்தோசை சாப்பிட போய் கடைசியாக படிப்பிக்கிறேன்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போன பிள்ளையே கல்யாணம் காட்டினால் நான் இல்லை அதோடு நான் என்னுடைய முஸ்லீம் சகோதரருக்கு வர நான் ஒரு தமிழன் இன்று வரைக்கும் நான் சொல்லி நான் ஒரு தமிழன் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டதன் பிறகு நினைக்கிறேன் வரலாற்றிலே மறுபடியும் ஒரு தமிழ் தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வடக்கு மாநிலத்தில் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து முஸ்லீம் மக்களை வெளியேற்றின பிழையென்றதையும் சொல்லி சொல்லிக்கொண்ட ஒரு தமிழனாகவும் அதேதில் இன்றைக்கு புத்தளத்தில் பிஸ்மில்லா இரவுமான் நிறையும் அதை சொல்கிறதால என்னுடைய ஆகமம் பாதிக்கப்படாது நான் ஒரு தமிழன் இந்து ஆனால் நான் ஆசைப்படுகிறேன் சம

சொல்லியிருக்கிறார் முழங்கால இருந்து வீடியோ போடுறாங்க நான் ஒன்றை கேள்வியாக விரும்புகிறேன் அந்தளத்துக்கு ஒரு முஸ்லீம் சமூகத்தை தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினரை இந்த ஜேவிபி காண்டி அடி அடிக்கிறது காண்டி தோசை சாப்பிட்றதுக்காண்டி காண்டி ஆறாவது பாராளுமன்றத்தில் மத்தியானம் தோசை அதே நேரம் அங்கே முழு பாராளுமன்ற உறுப்பினர் என்பிபி மேயர் முழு பேரும் சாப்பிட்ற தோசை ஆனா நாங்க தோசை சாப்பிடுறத நாங்க வடையும் வாழைப்பழம் தான் சாப்பிடுறாங்க வெக்கம் தன்னுடைய முஸ்லீம் சமூகத்து கூட அந்த இருபத்தி ஐயாயிரம் வேண்டி கொடுக்கிறாங்க பத்தொன்பது குடும்பம் கடிதம் எழுதி அனுப்பி இருக்குது இன்றைக்கும் ஆறாம் தேதி தலைக்கு மேலே தண்ணி நிற்கிது அந்த இடத்த சொல்றேன் நான் எங்கேண்டு விருதோட வட்டாரம்

தெற்கில் எழுபத்தையூவா ஐம்பதினாய் கொடுக்குறீங்க

ஒரு முஸ்லீம் சமூகத்துக்கு துரோகம் செய்திருக்கிற மண்டு என்னுடைய மனச்சாட்சி என்னுடைய தனிப்பட்ட ராமநாத நட்சுராவினுடைய மனச்சாட்சி சொல்லுகிறது உழவிட்டு இருக்கிற அதனால தான் இன்றைக்கும் தந்திருக்கிற ஏழு நிமிடத்தில் கதைக்கிறேன் அதை விட அறுவை காடு எனக்கு விளக்கி ஃபைசர் மந்திரத்து நிற்கிறார் வரியல தண்ட இனத்துக்கு கொண்டு கொழும்புல சேரிக்கிற குப்பையை கொட்டுறாங்க வெக்கமே இல்லையா எவ்வளவு பெரிய போய் உங்களுக்கு அஞ்சு வருஷம் தான் பாராளுமன்றம் அதுல எந்த சந்தேகம் இல்லை முஸ்லீம் ஜனம் உருவாக்கு போடாது கண்ணு நடக்கிறார் எல்லா இடமும் கொடுத்தாது எனக்கு வீடியோ வீடியோவை அனுப்புறாங்க தாங்க போய் காத்துல இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் தன்னுடைய பிரேச உறுப்பினர் அவருக்கு அனுப்பி என்பிபி க்கு சப்போர்ட் பண்ற குடும்பங்களுக்கு மட்டும்தான் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு வெக்கமா இல்லையா உங்களை நினைக்கவே வெக்கமா இருக்கு விட எங்களோட ரஜீவன் சொல்லணும் இன துரோகிகள் அல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ரஜிவன் போன்றார்கள் இனத்துரோகிகள் அல்ல கோடிக் காம்புகள் அல்ல இவர் எங்களுடைய ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினரோட போய் நின்ற படம் இது அதுக்கு பிறகு இவர் எங்களுடைய சுமந்திரனோட போய் நின்ற படம் இது எங்களை இந்த அரசியலுக்கு ஆடி வந்து நக்ராக்கள் நாங்கள் இல்லை நான் தமிழன் நான் சுவாதீனமாக இந்த பாராளுமன்றம் வந்து ரஜீவன் போன்றார்கள் வெக்கப்பட ஒண்ணும் மதில் வாஞ்சி போய் தோசை சாப்பிட்டு அடுத்த ஃபோன் களை வரது கல்லன் உங்கள்கிட்ட என்பிபியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கு போடப்பட்டு இருக்கிறது ஃபோன் கல்லன் இப்படியானதை வச்சிருக்கிறீர்கள் அதற்கு நான் டிசிஜி மீட்டிங்கில் இந்த தூசண வார்த்தை கதை கேளு நான் இங்கே வந்து இந்த பாராளுமன்றத்தில் அந்த தூசண வார்த்தை கதைத்ததை தான் முறைப்பட்டு ஆனால் ஆனால் அதை பற்றி கதை கேளு என்ன வெக்கமென்றால் வழிவடக்கு காணிபிடி பற்றி ஒரு வசனம் கதை கேளாது

வழிவடக்கு காணிகளை பற்றி விரிக்கிறார் தப்பு தப்புறதை வழிவடக்கு காணி பிடிப்பை பற்றி கலைக்கலாது தையண்டி பன்ஸை பற்றி கலைக்கலாது மக்களுடைய காணிகள் ஆமிக்கார் பிடிச்சி வச்சிருக்காங்க அதை பற்றி கதைக்கலாம் அது அந்த நூற்றி மில்லியன் இண்டோ ஸ்டேடியம் அதை பற்றி கலக்கலாது பெரிய ஜென்டில்மேன் மாதிரி வச வா வாச வா விலகர் வ வ வசனங்கள் பாவிக்கவும் நான் சொல்கிறேன் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு இதுக்கு வந்தது தோசை சாப்பிட இல்லை அது உங்களுடைய பிரதமர் என்று சொல்லிக் கொண்டு நன்றி வணக்கம் புதுமெண்ட்